நோயால் சிரமப்படுகிறீர்களா இழப்புகளால் சிரமப்படுகிறீர்களா பிரிவால் சிரமப்படுகிறீர்களா கடினமான காலத்தை வாழ்க்கையில் கடக்கிறீர்களா ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் உங்களை விட இறைவன் உங்களை உங்கள் மீது நேசம் கொண்டிருக்கிறான் கவலை கொள்ளாதீர்கள் நீங்கள் தனியாக ஒருபோதும் இல்லை உலகமெல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் தனியாக இல்லை அவன் உங்களோடு இருக்கிறான் அவன் உங்களோடு இருந்தால் இந்த உலகத்தில் யார் உங்களோடு இல்லை என்றாலும் இந்த உலகமே உங்களை வெறுத்திருந்தாலும் உலகமே உங்களை புறக்கணித்தாலும் கவலை கொள்ளாதீர்கள் அது போதும் நமக்கு இறைவன் உங்களோடு இருந்தால் அது போதும் உலகமெல்லாம் உங்களோடு இருந்து இறைவன் உங்களோடு இல்லை என்றால் அதைவிட நஷ்டம் இல்லை உலகத்தில் எவரும் இல்லாமல் இறைவன் உங்களோடு இருந்தால் அதைவிட இன்பம் இல்லை நபிமார்கள் உலகம் புறக்கணித்தது நம்பை புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு புறக்கணித்தது அவர்கள் அவர்களை பாதுகாத்தான் பாதுகாத்தான் இப்ராஹிமை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் மூசாவை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் நபி அல்லாஹ்வின் தூதரையும் உலகம் புறக்கணித்தது பெரும்பான்மை புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் அல்லாஹன் അല്ലാവിൻ തൂതര അനുരാതാൻ കവള കൊള്ളാതീർ അല്ലാഹ് നമ്മോട് ഇരിക്ക